இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்கனி மாதராசிபுரம் சிம்மராசி சிம்மராசிக்கு ஆண்டு முழுவதுமே அஷ்டமஸ்தானத்தில் ராகுபகவான் இருக்கிறார் இந்த மாதம் ராகுவுடன் சூரியனும் எனும் அஷ்டமஸ்தானத்தில் மறைவது காரியங்களில் தடைகள் ஏற்படும் திறமைகள் இருந்தும் வெளிப்படுத்திக் கொள்ள வாய்ப்புகள் கிடைக்காத நிலை ஏற்படும் குடும்பத்தில் சுப காரியங்கள் நடப்பது தாமதமாகும் எந்த விஷயமாக இருந்தாலும் பலமுறை யோசித்து செய்வது நல்லது சிம்ம ராசிக்காரர்களுக்கு பங்குனி மாத கிரகங்களை வைத்து கணிக்கும் பொழுது மூன்று கிரகங்கள் ராசிக்கு எட்டாம் இடம் அத்தமஸ்தானத்தில் செஞ்சிருக்கிறது அதே போல மூன்று கிரகங்கள் திருமணம் கூட்டு தொழில் ஸ்தானத்தை குறிக்கும் ஏழாம் வீட்டில் செஞ்சிருக்கிறது ராசிக்கு ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானத்தில் குரு பகவான் பங்குனி மாதம் முழுவதும் இருக்கிறார் சிம்ம ராசிக்கு ஆண்டு முழுவதுமே அத்தமஸ்தானத்தில் ராகு ராகுபகவான் இருக்கிறார் இந்த மாதம் ராகுவுடன் சூரியனும் அத்தமஸ்தானத்தில் மறைவது தடைகள் ஏற்படுத்தும் திறமைகள் இருந்தும் வெளிப்படுத்திக் கொள்ள வாய்ப்பு கிடைக்காத நிலை ஏற்படும் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடப்பது தாமதமாகும் எந்த விஷயமாக இருந்தாலும் பலமுறை யோசித்து செய்வது நல்லது சிம்மராசிக்கு ஆறாம் இடம் மகராசியில் செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரித்து வந்த நிலை மாறி கும்பராசியில் செலவிருக்கிறார் கும்பராசியில் ஏற்கனவே சனி பகவான் இருக்கிறார் சனியுடன் செவ்வாய் பங்குனி மாதம் முழுவதுமே சஞ்சரிக்கிறார் இதனால் உங்களுக்கு எப்படி இருக்கும் ஜோட சாஸ்திரப்படி சனி மற்றும் செவ்வாய் இரண்டுமே எதிர்கிரகங்கள் எனவே இந்த இரண்டு கிரகங்களின் சேர்க்கை அசுபலங்களை ஏற்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது உங்கள் திருமணம் மற்றும் கூட்டுத் தொழில் ஆகியவற்றை குறிக்க கிரகமான செவ்வாய் தனியுடன் கூடும்பொழுது குடும்பத்தில் உங்கள் சுமை அதிகரிக்கும் குடும்பத்தில் ஏதாவது ஒரு சிக்கல் மாறி மாறி வந்து கொண்டே இருப்பது போல உணர்வீர்கள் அதே நேரத்தில் கூட்டு தொழிலில் தேவையில்லாத வாக்குவாதங்களும் கூட்டு தொழிலை விட்டு விலகிவிடலாமா என்று நினைக்கும் அளவுக்கு பிரச்சனைகளும் தோன்றலாம் சனி மற்றும் செவ்வாய் சேர்க்கை ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஏமாற்றத்தை உணர வைக்கும் சின்ன முரணாக இருந்தால் கூட அதை யாரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம் தொழில் வளர்ச்சியில் சனி மற்றும் செவ்வாய் சேர்க்கையால் பெரிய பாதிப்புகள் நிகழாது என்றால் கூட கடன் வாங்க வேண்டிய சூழல் ஏற்படலாம் குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும் அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏதேனும் பிரச்சனைகள் நேரலாம் சனி செவ்வாய் சேர்க்கை கால வரை உங்கள் திறமைக்கு உரிய அங்கீகாரம் கிடைப்பதில் தாமதம் ஏற்கனவே புதன் பகவான் மீனராசியில் நீச்சம் பெற்று சஞ்சரித்து நீச்சம் என்பது இழந்த நிலையை குறிக்கிறது மாத அதாவது மாதத்தின் மத்தியில் புதன் பகவான் பின்னோக்கி செல்ல இருக்கிறார் அவ்வளவுக்கு வருமானம் மற்றும் பணவரவு ஆகியவற்றை குறிக்கும் கிரகம் தான் புதன் அதே நேரத்தில் லாபஸ்தானத்தின் அதிபதியும் புதன் தான் எனவே புதன் வக்கிரமாகும் காலத்தில் பொருளாதார நெருக்கடியை உணர்வீர்கள் குடும்பத்தில் பிரச்சனை அதிகரிக்கும் குடும்ப செலவுகளுக்கான கடன் வாங்கும் சூழல் ஏற்படும் வணிகம் செய்பவர்கள் பெரிய முதலீடுகள் அல்லது புதிய விஷயங்கள் போன்றவற்றை முழுவதுமாக தவிர்க்க வேண்டும் பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு வீண் பழியை ஏற்கும் நிலை ஏற்படலாம் எனவே கவனமாக இருக்க வேண்டும் சிம்மராசிக்கு முயற்சி மற்றும் தொழில் கிரகமான சுக்கிரன் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி மீனராசியில் பேச்சையாகி உச்சமடைகிறார் இதனால் மிகப்பெரிய யோகம் ஏற்படுகிறது ஏற்கனவே புதன் உச்சமடையும் சுக்கிரனுடன் இணையும்பொழுது நீசபங்க ராஜயோகம் ஏற்பட்டு புதனால் பொற்காலமும் சுக்கிரனால் மிகப்பெரிய ராஜயோகமும் உண்டாகும் பங்கினி மாத துறக்கத்தில் இருந்து சில நாட்களுக்கு நீங்கள் எதிர்கொண்ட பலவிதமான இன்னல்களும் சுக்கர பேச்சியால் மாறும் இதுவரை பட்டகஷ்டத்துக்கு எல்லாம் விடிவு என்ற அளவுக்கு வாழ்க்கை மாறும் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் முழுவதுமாக நீங்கிவிடும் வருமானம் அதிகரிக்கும் எடுத்த முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும் சுபகாரியங்கள் கைகொடும் உங்கள் வேலை மற்றும் தொழிலில் ஆதரவு தரும் புதிய மனிதர்களின் அறிமுகம் கிடைக்கும் பங்குனி மாதம் ஒரு வாரம் முதல் ஏற்பட்டால் கூட அதன் நெருக்கடிகளை அடுத்தடுத்து சரி செய்து நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் சூரிய பகவான் மீனராசிக்கு பேச்சையாகும் போது பங்குனி மாதம் தோன்றுகிறது இந்த ஆண்டு முழுவதுமே மீனராசியில் தான் ராகு சஞ்சரித்து எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்கினி மாதம் முழுவதுமே ராகு மற்றும் சூரியன் சேர்க்கை மீனராசியில் உங்கள் ராசிக்கு அத்தும சூரியனுஸ்தானத்தை குறிக்கும் வீட்டில் நடக்கிறது எவ்வாறு சனி மற்றும் செவ்வாய் சேர்க்கை முரண்பாடாக இருக்கிறதோ அதேபோல சூரியன் மற்றும் ராகு சேர்க்கையும் முரண்பாடான அசுப சேர்க்கையாகும் சிம்ம ராசிக்கு ராசியின் அதிபதியான சூரியன் அத்தம்ஸ்தானத்தில் மறைவது என்பது நல்லதல் அது மட்டும் இல்லாமல் ராகுவுடன் இணைவது இடையூறுகளை அதிகரிக்கும் பங்குனி மாதம் சூரியன் மற்றும் ராகு சேர்க்கை ஒரு சில போராட்டங்களை எதிர்கொள்ள வேண்டிய நிலை ஏற்படுத்தும் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்திக் கொள்ளாதீர்கள் எல்லா விஷயங்களிலுமே பொறுமையும் அமைதியும் தேவை துன்பம் கடன் எல்லாமே தீர இதை ஒன்று மட்டும் செய்யுங்க ஆஞ்சநேயர் வழிபாடு மிக முக்கியம் பக்தியில் சிறந்த பக்தி ஆஞ்சநேயர் பக்தி என்பார்கள் ஆஞ்சநேயர் ஸ்ரீராமபுரம் மீது அளவு கடந்த அன்பும் கொண்டவர் கொண்டது தான் கோயில்கள்லயும் கைக்குப்பிய நிலையிலே இருக்கும் சனி பகவான் ஆதிக்கம் தான் நம் வாழ்க்கையில் நடைபெறும் சகலத்துக்கும் காரணம் என்று நினைக்கிறோம் தான் சனி என்றாலேயே நாம் பயப்படுறோம் ஆனா ஆஞ்சநேயர் பக்தர்கள் சனி சனிப்பெயர்ச்சி குறித்தோ சனி பகவானே என்ன செய்வாரோ என்ன நடக்குமோ என்று கவலைப்பட வேண்டியதில்லை ஆனால் புராணங்கள் சொல்வது என்னென்றால் ஆஞ்சநேயரின் அருள் இருந்தால் சனி தாக்கம் அதிகமாக இருக்காதுங்கிறது ஆகையால் தான் சனிக்கிழமையில ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது என்பது மிகவும் விசேஷ பலன்களை தரக்கூடியது சனிக்கிழமை அன்று ஆஞ்சநேயரை வழிபடுவது சகல எதிர்ப்புகளையும் பொடியாக்கிவிடும் ஒரு சமயம் ஆஞ்சநேயருக்கு சனி பிடிக்க வேண்டிய காலம் வந்தது அப்போது சனீஸ்வரன் உன்னை பிடிக்க வந்திருக்கிறேன் உடலில் ஏதேனும் ஒரு இடங்கூடு என்றார் அதற்கு ஆஞ்சநேயர் என்னை தற்போது சீதாதேவியை மீட்க சேது பந்தன பணியை மேற்கொண்டு வர பிறகு என்னை பிடித்துக்கொள் என்றார் அதற்கு சனீஸ்வரன் நான் சரியான காலத்துல ஒருவரை பிடித்து சரியான காலத்துல விலகுபவன் காலதேவன் நிர்ணயித்த விதியை மீற முடியாது என்று கூறி உன் உடல்ல எந்த பாகத்தை நாம் பிடிக்கலாம் என்று சனி பகவான் கேட்டார் பாறைகளில் ஸ்ரீ ராமஜயம் என எழுதி தோல்ல சுமந்து காளால் நடந்து கடல்ல போடுவதால இங்கெல்லாம் பிடிக்க வேண்டாம் வேணுமென்னா உடலுக்கு தலையே பிரதானம் என்பதால என் தலை மீது அமர்ந்து கொண்டு உங்கள் கடமையை செய்யுங்கள் என்றார் ஆஞ்சநேயர் இதுவரை ஆஞ்சநேயர் சுமந்த பெரிய பாறைகளின் பாரம் தற்போது ஆஞ்சநேயரின் தலையில அமர்ந்திருந்த சனீஸ்வரன் சுமக்கிறேன்ட்டது பாரத் தாங்க முடியாத சனீஸ்வரன் சிறிது நேரத்துல ஆஞ்சநேயரின் தலையில் இருந்து இறங்கினார் ஏழரை ஆண்டுகளுக்கு பதிலாக ஏழரை வினாடி என பிடித்துக் கொண்டீர் என ஆஞ்சநேயர் கூறினார் ஸ்ரீ ராமஜெயம் என எழுதிய பாறை என் மீது வைத்து சுமந்தால் நானும் ராமசேவையில் ஈடுபட்ட பாக்கியம் கிடைத்தது அதனால் உனக்கு ஏதேனும் ஒரு வரம் தர விரும்புகிறேன் என்றார் சனி ஆஞ்சநேயரோ ராமநாமத்தை பக்திரும் உச்சரிப்பவருக்கு ஏழரை காலமாக இருந்தாலும் அவருக்கு ஏற்படும் துன்பங்களில் இருந்து நீங்கள்தான் தான் வேண்டும் என்று வேண்டினார் ஓம் ஹம் அனுமதே நம என்ற மந்திரத்தை சொல்லி அனுமனின் தலையில துளசிகளும் வாசனை மலர்களும் வைத்தால் கஷ்டங்கள் யாவும் பறந்து போயிடும் கோதுமையில் செய்த ரொட்டியை பொடி செய்து தயாரிக்கப்பட்ட பலகரம் மற்றும் வாழைப்பழம் ஆகியவற்றை அவரவர் வசதிக்கேற்ப படைத்து சனிக்கிழமை தோறும் வழிபட வேண்டும் ஆஞ்சநேயர் சரீரத்துல தைலம் கலந்து செந்தூரத்தை பூசணும் இவ்வாறு செய்வதால விரும்பிய பலன்களை பெறலாம் ஆஞ்சநேயருக்கு வெற்றில மாலையும் துளசி மாலையும் சாத்தி கொள்ளுங்கள் வேண்டுவதை எல்லாம் தந்தருள்வாரு உள்ள கோயிலுக்கு சென்று ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு செய்து வேண்டிக் கொள்ளுங்கள் உங்கள் வாழ்க்கையின் துன்பங்கள் எல்லாம் அந்த வெண்ணெய் போலவே உருகி போகும் முக்கியமா ஆஞ்சநேய விரதத்தின் பலன்கள் கணன் மனைவி வாழ்வில் ஒற்றுமை மிளங்கும் பாயமை மறந்து வெற்றி உண்டாகும் தாய் தந்தை அண்ணன் தம்பி உறவு வலுப்பெறும் ஆத்மம்பலம் சம்பத் பலம் ஆகிய ஆறு வகையான பலன்களும் நிரந்தரமாக கிடைக்கப்பெறும் குபேரனுக்கு இணையாக தெலுவ பலம் பெற்று வாழ்வாங்க குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் சகல வியாதிகளும் விலகி உடல் ஆரோக்கியம் பெறும் இறுதியில மோச்சம் பெறலாம் செய்யக்கூடாது ஆஞ்சநேயர் பிரம்மச்சாரி கடவுள் என்பதால அவரை படுக்கை அறையில வைத்து வழிபடக்கூடாது அவ்வாறு வைத்து வழிபட்டாலே குடும்பத்துல பிரச்சனை உருவாகும் உருவெடுக்கும் எனவேதான் ஆஞ்சநேயரை பூதி அறையில வைத்து மட்டுமே வழிபட வேண்டும் இப்படி வழிபாடு செஞ்சு பாருங்க உங்கள் துன்பங்கள் உடனே நுங்கும் ஒருவருடைய வாழ்க்கையில தொடர்ந்து துன்பங்கள் ஒருவருக்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் அதற்கு முக்கியமானதாக பார்க்கப்படுவது முன்ஜென்ம கர்ம வினையே ஆகும் இந்த வினை பயனை யாராக இருந்தாலும் அதை தான் கழிக்க முடியும் இந்த நிலையில அதன் பாதிப்புகளை குறைப்பதற்கு தான் சில இடங்களுக்கு சென்று வழிபட வேண்டும் என்று நமது முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க அதுவும் நம்பிக்கையுடன் சென்று வழிபடும் போது குறைகள் கஷ்டங்கள் நீங்குவதை நம் கண் கூடாக பார்க்கலாம் அதை எடுத்து நமது துன்பங்களை அகற்றுவதற்கு என்ன வழிபாடு செய்ய வேண்டும் அதனால் கிடைக்கும் பலங்கள் என்ன

மஞ்சள் குங்குமம் வச்சு செவ்வழிப்பு அணிவித்து அபிஷேகம் செய்து வர வேண்டும் மேலும் தீபம் ஏற்றி கணன்முனை இருவரும் தங்கள் பெயருக்கு அச்சனை செய்து கொண்டால் ஒற்றுமை அதிகரிக்கும் அருகில் உள்ள கோயில்கள் தீபம் ஏற்றி வழிபட்டால் அவ்வப்போது வரும் தாங்க முடியாத துன்பங்கள் துரங்களில் இருந்து காக்கலாம் கடன் தொல்லைகள் அதிகரித்து குடும்பத்தை நடத்த முடியாத நெருக்கடியில் சிக்கி தவித்துக் கொண்டிருப்பவங்க யோக நரசிம்மரையும் லட்சுமி நரசிம்மரையும் வழிபட்டு வந்தால் இந்த பிரச்சனையில் இருந்து விடுபட வழிபிறக்கும் நரசிம்மரின் எந்த திருக்கோளத்தை தரிசித்தாலும் கடன் தொல்லைகள் பில்லி சூனியம் ஏவல் திருஷ்டி திருமணத்தில் போன்றவை விலகி நன்மைகள் உண்டாகும் வெள்ளருக்கு விநாயகரை வீட்டு அறைகளில் கை கட்டாத உயரத்துல வைத்து வழிபாடு செய்யுங்க இதன் மூலம் வீட்டில் ஏதேனும் ஏவல் பில்லி பூசகன சேஷ்டைகள் இருந்தால் அவை அனைத்தும் விலகிடும் பெருமாள் கோயில்களில் இருக்கும் சங்கரத்தாழ்வர்கள் சன்னதியில் நாற்பத்தி நாட்கள் தொடர்ச்சியாக நெய்தீபம் ஏற்றி பார்ந்த முறை வளம் வந்து வழிபட்டால் தொழில் மேம்படும் வழக்குகள் சாதமா முடியும் அத்துடன் இருபத்தோரு செவ்வாய்க்கிழமைகள்ல நெய் ஏற்றி வழிபட்டு வந்தால் கொடுத்த கடன்கள் வசூலாகும் சிவபெருமானின் அறுபத்தி நாலு வடிவ மூத்தங்கள்ல ஒருவராக இருந்து வரும் பைரவரின் சன்னதில மூணு செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து நெய் தீபம் ஏற்றி சகஸ்வர நாம அர்ச்சனை செய்து வந்தால் கடன் தொல்லைகள் நீங்கி நிம்மதி பிறக்கும் திங்கட்கிழமை வழிபாடு சிவபெருமானுக்கு உகந்தது என்பார்கள் ஆகையால அன்று வழிபட்டு வந்தால் விரைவிலேயே வாழ்வில் நல்ல ஒரு நிலையை அடையலாம் ஜாதகத்துல சனி பகவானின் பாதிப்பு இருந்தால் பாலபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்து வழிபட்டால் அந்த பாதிப்புகள் விலகும் அதே போல சனிக்கிழமையில சனி பகவான் சன்னதியில் தேங்காய் உடைத்து இரண்டு மூடிகளிலும் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் எட்டினாலே தோஷம் நீங்கும் நவகிரகத்துல இருக்கும் சுக்கரனுக்கு வெள்ளிக்கிழமைகளில் அகல் விளக்கில் கற்கண்டு போட்டு அதில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் கணன்மனை இடையான கருத்து வேறுபாடுகள் மறையும் பிரதோஷ காலத்தில் ரிஷி பார்டு மூர்த்தியாய் விளங்கும் சிவபெருமான பாரதி தேவியுடன் வழிபாடு செய்து வந்தால் ஆயிரம் அசுவமேத யாகம் செய்த பலன் அடையலாம் ஈசானிய மூலையில ஈஸ்வரனுக்கு காட்டப்படும் தீபாரதனையை கண்டு வணங்குவது நோய் நொடிகளையும் வறுமையையும் அகற்றும் முக்கியமா வில்மமும் அதன் மருத்துவமும் இது சிவனுக்குள்ள ஒரு சக்தியாகும் ஏழு ஜென்ம பாவம் விலக ஒரு வில்வம் போதும் என்பாங்க சிவபெருமானுக்கு அர்ச்சனைக்கு உகந்தது வில்வம் என்பதை அனைவரும் அறிவோம் வில்வத்துல பல வகை உள்ளது அதுல வில்வம் கொடி வில்வம் கற்பூர வில்வம் சித்த வில்வம் என பல வகைகள் உள்ளது குறிப்பா மூன்று இதர் கொண்ட வில்வ இலையை பூஜைக்கு பயன்படுத்துறோம் ஐந்து மற்றும் ஏழு இதழ் உள்ள வில்வ மரங்களும் உள்ளது பூஜைக்கு பயன்படுத்துற வில்வத்தை சூரியன் உதயத்துக்கு முன்னதாகவே பறித்து வைத்துக் கொள்வது நல்லது வில்வத்துக்கு நிர்மாலியம் கிடையாது கிடையாது என்பதால சிறிது தண்ணீரை வில்வத்தில் தெளித்து விட்டு பூஜைக்கு பயன்படுத்தலாம் தினமும் சிவனுக்கு வில்வம் சாத்தி அர்ச்சனை செய்து வழிபடுவது சிறப்பு மகா நாளில் வில்வாஷ்டகம் பாராயணம் செய்து வில்வம் சாத்தி சிவனார தரிசித்தால் ஏழு ஜென்மத்து பாவங்களும் விலகும் என்பது ஐதீகம் வில்வ வழிபாடும் பயன்களும் சிவபெருமானுக்கு பிரியமான பத்திரம் வில்வமாகும் ஒரு வில்வத்தினால பூஜை செஞ்சாலே அது லட்ச சொர்ண புஷ்பத்துக்கு சமம் வில்வத்தில் லட்சுமி வசம் செய்கிறாள் மண்ணுலகில் உள்ள ஆன்மாக்களில் ஆண்மக்களின் பாவங்களை போக்குவன ஈசனின் இச்சா கிரியா ஞானசக்தி வடிவமா ஈசனின் தோன்றியது ஆகும் பூசிப்பவங்க சகல சக்திகளும் நன்மைகளும் அடைவாங்க வில்வத்தின் சாஸ்திரங்கள் புராணங்கள் விளக்கமா கூறுது வில்வத்தின் மூன்று இலைகளும் சிவன் ஏந்தியுள்ள திருச்சுலத்தின் வடிவத்தையும் இறைவனின் மூன்று குணங்களையும் குறிப்பிடவா விளங்குது ஊழிக் காலத்துல அனைத்தும் அழியும் என உணர்ந்த வேதங்கள் தாங்கள் அழியாதிருக்க என்ன வழி என ஈசனிடம் கேட்க ஈசனோ திருவைக்காவூர் திருத்தலத்தில் வில்லுமரத்தின் விடுவில் நின்று தவம் செய்யுமாறு அருந்தினார் அதன்படி வேதங்களும் தவம் தவமேற்றியதால திருவைக்காவூர் என்ற ஊர் வில்வாரணை என சிறப்பு ஏற்பட்டது